கனவு பட்ஜெட் கானல் நீர், இது மக்களுக்கு பலன் தராது. இதுதான் இன்றைய பட்ஜெட்டுடைய நிலை.
ஒரு ச- ஒரு புறம் வந்து கடனை வந்து நான் வருவாய் பற்றாக்குறையை கட்டுக்குள்ள வச்சிருக்கோம் அப்படின்னு சொன்னாலும் கடன் தொகை அதிகரிச்சிருக்கு. அது அப்படின்னு ஒரு லட்சம் கோடி ரூபாய் கடன் அதிகரிச்சு.
இதான் கடன் வாங்கிட்டே இருக்கிறாங்களே, வருஷ வருஷம் கடன் வாங்கித்தான் இந்த அரசு வண்டி ஓட்டிட்டு இருக்குது. ஆட்சி வருவதற்கு முன்பு என்னெல்லாம் பேசுனாங்க? அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசுல கடன் வாங்கி வாங்கி தமிழகத்தை கடனாக்கி கடனாளாக்கிட்டாங்கன்னு சொன்னாங்க. இன்றைய நிலை என்ன? இந்த ஆட்சி பொறுப்பேற்றிலிருந்து கடன் வாங்கி தான் இந்த ஆட்சியே நடக்குது. இப்படியே கடன் வாங்கி கடன் வாங்கி இன்றைய நிலைக்கு நான் சொன்ன மாதிரி எட்டு லட்சத்தி முப்பத்தி மூணாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி ஆறு கோடி கடன் வாங்கிட்டாங்க. எல்லா வகையிலும் இன்றைக்கு நிதியமைச்சர் பேசுகிறார். இதற்கு முன்பு மேதக ஆளுநர் உரையில் நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்தில் பதில் உரை ஆற்றினார் முதலமைச்சர். அப்போ சொன்னார், number one number one number one சொன்னார். இந்தியாவிலேயே கடன் வாங்குவதில் நம்பர் ஒன் தமிழ்நாடு. அதை சொல்ல மறந்துட்டார்.
அதே நேரத்துல பட்ஜெட்டை என்ன சொல்றாங்க?
நிறைய அதாவது தடைகள் வந்துட்டு அதிகமா இருக்கு. மத்திய அரசு சில திட்டங்களுக்கு வந்து நிதி வந்து போதுமானதை வந்து ஒதுக்க மாட்டாங்க, ஜிஎஸ்டி தொகையை வந்து முழுமையா கொடுக்க மாட்டாங்க அப்படின்ற மாதிரியான குற்றச்சாட்டுகள்லாம் கூட
ஜிஎஸ்டி நிலுவைத் தொகை தரல.
அதாவது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியை விட இப்பொழுது அதிக வருமானம் வந்துகிட்டு இருக்குது.
பட்ஜெட்ல இருக்கு.
உங்களுக்கே தெரியும் ஜிஎஸ்டியில் எவ்வளோ வருமானம், அதில் பாதி வருதுல்ல, அப்புறம் அதிகமான வருமானம் தான் இருக்குது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் கலாலில் வந்த நிதியோடு அதிகமாக வந்துகிட்டு இருக்குது. அதோட பத்திரப்பதிவில் வந்த நிதியோட வருவாயோட அதிகமாக வந்துகிட்டு இருக்குது. ரோட் டிரான்ஸ்போர்ட்டில் அதிகமாக வந்துகிட்டு இருக்குது. பெட்ரோல் டீசல் விற்பனையிலையும் அதிகமாக வருவாய் மாநிலத்துக்கு வந்துகிட்டு இருக்குது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு இருக்கின்ற பொழுது வந்த வருவாயை விட கூடுதலான வருவாய் தான் வந்துகிட்டு இருக்குது, குறைவாக இல்லை. ஆனால் ஆனால் எந்த திட்டமும் பெரிய திட்டம் அறிவிக்கல. மாண்பு அம்மாவுடைய அரசு இருக்கின்ற பொழுது, இதே புரட்சி தலைவி அம்மா இருக்கின்ற பொழுது பல்வேறு புதிய திட்டங்களை அறிவித்தோம். நிறைய திட்டங்களை கொண்டு வந்தோம். குடிமராமத்து திட்டத்தை கொண்டு வந்தோம். விலையில்லா மிக்சி கிரைண்ட் மினிஸ்ட்ரி கொடுத்தோம். அதோட விலையில்லா சைக்கிள் கொடுத்தோம். மடிக்கணினியை மாணவர்களுக்கு கொடுத்தோம். தாலிக்கு தங்கம் கொடுத்தோம். அம்மா இருசக்கர வாகனம் கொடுத்தோம். இன்றைக்கி அதிகமான மருத்துவக் கல்லூரி கொண்டாந்து அதுக்குண்டான கட்டமைப்பு ஏற்படுத்தணும். அதிக மாவட்டங்களை பிரித்து அதுக்குண்டான கட்டமைப்பு ஏற்படுத்தணும். நிறைய ஆரம்ப சுகாதாரங்களை துவக்கணும், அதுக்குண்டான கட்டடத்தை கொடுத்தோம். மேம்பட்ட ஆரம்ப சுகாதாரத்தை கொடுத்தோம், அதுக்கு கட்டடத்தை கொடுத்தோம். தாலுக்கா அளவுக்கு புதுசாக கட்டினாங்க, பள்ளிகள் புதுசாக கட்டினாங்க, கல்லூரிகள் புதுசாக கட்டினாங்க. இப்படி நிறைய திட்டங்களை கொண்டு வந்தோம். நிறைய சாலைகளை அமைத்து கொடுத்தோம், நிறைய பாலங்களை அமைத்து கொடுத்தோம். இப்போ என்ன புதிய திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க? இந்த பட்ஜெட்டில் ஒன்றுமே இல்லையே, பெரிய திட்டங்கள் எதுவுமே இல்லையே. வருவாய் உயர்ந்திருக்குது, ஆனால் திட்டங்கள் எதுவுமே இல்லை.
இந்த புதுமை பெண் திட்டம், மகளிர் உரிமை தொகையெல்லாம் அவங்க கிளைம் பண்றாங்களே சார், இதெல்லாம் வந்துட்டு திமுக அரசு வந்ததுக்கு அப்புறம் தான்.
எது அதை நிறுத்தி தானே கொண்டாந்துருக்காங்க, புதுசாக எதுவும் கொண்டாடலையே. எங்கள் நாங்கள் ஒரு ஆண்டுக்கு எவ்வளோ வருமானம் எவ்வளோ செலவுன்னு சொன்னோம். தாலிக்கு தங்கம் திட்டத்தை கொண்டாந்தேன், ஆயிரம் கோடி இருக்குது. அதை நிறுத்தி இப்போ ஆறுநூறு கோடி தான் செலவு பண்ணுறாங்க. அதில் நானூறு கோடி மீதி. அதே மாதிரி மடிக்கணினி திட்டம் கொண்டாந்தோம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஏழாயிரம் கோடிக்கு மேலே அதுக்கு மட்டும் நிதி ஒதுக்கீடு செஞ்சுருக்கிறோம். ஐம்பத்தி ரெண்டு லட்சத்தி முப்பத்தி ஓராயிரம் பேர் கொடுத்துருக்குறோம். அந்த நிதி நிறுத்தி மாணவர்களுக்கு கொடுக்குறாங்க. இப்படி நாங்கள் கொண்டு வந்த மக்கள் நலன் சார்ந்த திட்டத்தை நிறுத்தி அதுக்கு செலவழித்த தொகையை நிறுத்தி அந்த தொகையை இதுக்கு மாற்றி பேரை மாற்றி கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இதுதான் நடக்குது. ஆனால் நாங்கள் இவ்வளவு கொடுத்தோம், அதிகம் கடன் வாங்கலையே. இப்போ எங்கள் திட்டத்தை நிறுத்தி தானே அந்த திட்டத்தின் மூலமாக செலவழித்த தொகையை தானே இவர்கள் அறிவித்த திட்டத்துக்கு செலவழிக்கிறாங்க.
சார், இப்ப இந்த ஆண்டு வந்து மூவாயிரம் புதிய பேருந்துகள் வாங்கப்படும். அதே நேரத்தில் வந்து ஐநூறு எலக்ட்ரிக் பஸ்ஸும் இந்த ஆண்டு வாங்கப்படும், பயன்பாட்டுக்கு வரும் பட்ஜெட்ல சொல்லியிருக்கிறாங்க. இது ஒன்றும் அறிவிப்பு.
இது இப்படி எழுதி வச்சுக்கங்க. ஆண்டுக்கு நான் ஏற்கனவே சொன்னேன், இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு போக்குவரத்து துறையில் ரெண்டாயிரத்தி முந்நூறு என்னமோ சொன்னாங்க புதிய பேருந்துகள் வாங்கப்படும், டீசல் பேருந்துகள். ஐநூறு கேஎஃப்டபிள்யூ ஜெர்மன் நாட்டுடைய பன்னாட்டுடைய அதில் மின்சார பேருந்து வாங்கப்படணும். இப்போ அடுத்த வருஷமும் அதே தான் சொன்னாங்க, அதுக்கு அடுத்த வருஷம் அதே தான் சொன்னாங்க. இப்போவும் மூவாயிரம் பேருந்துகள் வாங்கப்படும், ஐநூறு மின்சார பேருந்து வாங்கப்படும் சொன்னாங்க. அடுத்த ஆண்டு இதே தான் இருக்கும். இது காகிதத்தில் மட்டும்தான் இருக்கும், ஏற்றளவில் மட்டும்தான் இருக்கும், நடைமுறைக்கு வராது. இதுதான் திராவிட மாடல் ஆட்சி.
சார், ம- மத்திய அரசுகிட்ட நம்ம ஒரு ரூபா கொடுத்தோம் அப்படின்னா திருப்பி இருபத்தி ஆறு பைசா தான் வருது அப்படின்றது தமிழ்நாடு அரசுடைய கிளைமா இருக்கு. அதிமுக ஆட்சி காலத்துல நம்ம எவ்வளவு கொடுத்திருந்தோம், மத்திய அரசு வந்து எவ்வளவு கொடுத்தாங்க?
தாங்க இதே நிலை தான் அன்றைக்கும், அன்றைக்கும் இதே நிலை தான். ஏன்னா எங்கள் நாங்கள் ஆட்சி செய்தால் மட்டும் அள்ளி கொடுத்துட்டாங்களா? இவர்களுக்கு எந்த நிலைமையும் அதே நிலைமை தான் அதிமுக அரசு இருக்கின்ற பொழுதும். மத்தியில் யார் ஆட்சிக்கு வந்தாலும் இந்த நிலைமை தான். ஆனால் இருக்கின்ற நிதியை வைத்து சிறப்பான ஆட்சி நான் கொடுத்தோம். மாநிலத்துக்கு கிடைக்கப்பட்ட வருவாயை சரியான முறையில் பயன்படுத்தி நல்ல பல திட்டங்களை நாட்டு மக்களுக்கு செஞ்சு அதனால் தமிழகம் உயர்ந்த நிலைக்கு வந்தது. நாங்கள் கொண்டாந்து உயர்ந்த நிலைக்கு வச்சது தான் இன்றைக்கி தக்க வச்சிட்டு இருக்கிறாங்க. அதே சில நேரத்தில் தக்க வைக்க முடியல. இன்றைக்கு கல்வியில் நீங்கள் எடுத்துக்கங்க, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி இருக்கின்ற பொழுது தான் உயர்கல்வியில் ஒரு அச்சீவ்மெண்ட் பண்ணோம். ரெண்டாயிரத்தி முப்பத்தஞ்சில் அடைய வேண்டிய இலக்கை ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இருபதுலேயே நாங்கள் அடைஞ்சிட்டோம். நூற்றுக்கு முப்பத்தி ரெண்டு பேர் ரெண்டாயிரத்தி பதினில் உயர்கல்வி படிச்சுட்டு இருந்தாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இருபதில் நூற்றுக்கு ஐம்பத்தி ரெண்டு பேர் உயர்கல்வி படிக்க ஒரு சூழ்நிலை உருவாக்கணும். அப்போ கல்வி வளர்ச்சி பெறுவதற்கு அதிமுக அரசு எடுத்த நடவடிக்கை. கல்வி கற்புடைய எண்ணிக்கை அது மாதிரி தான். நிறைய ஆரம்ப பள்ளி, நடுநிலைப்பள்ளி, உயர்நிலைப்பள்ளி, மேல்நிலைப்பள்ளி, கல்லூரிகள் அதிகமாக திறந்த விளைவாக கற்போருடைய எண்ணிக்கை உயர்ந்தது. இன்னைக்கு நாங்கள் செஞ்சது தான் திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருக்காங்க, புதுசாக எதுவும் செய்யல, அதுக்கான திட்டமும் அவங்க கொண்டு வரல.
இல்ல, தொ- தொ- தொழில்துறையை பொறுத்த வரைக்கும் முதலீடுகளை ஈர்த்த மாநிலங்கள்ல பதினான்காவது இடத்துல இருந்து மூன்றாவது இடத்துக்கு தமிழ்நாடு வந்து முன்னேறி இருக்கு அப்படின்னு.
அந்த தொழில் முதல்ல வர வேணும்ல, எல்லாம் சொல்கிறாங்க.
எட்டு லட்சத்தி அறுபதாயிரம் கோடி ஆறு லட்சத்தி அறுபதாயிரம் கோடி சொல்லியிருக்கிறாங்க. ஆறு லட்சத்தி அறுபதாயிரம் கோடி என்ன சொல்லியிருக்கிறாங்க. புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டிருக்காங்க. இதெல்லாம் வந்தால் தான் நிஜம். நல்லா வார்த்தை ஜாலங்கள் அழகாக இருக்குது. ஆனால் அது நடைமுறைக்கு வந்தால் தானே அது பயனளிக்கும். பொறுத்திருந்து பார்க்கலாம் எத்தனை தொழிற்சாலை வருது, எவ்வளோ பேருக்கு வேலை கிடைக்கணும். ஆனால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இருக்கின்ற பொழுது நிறைய திட்டங்களை கொண்டாந்தோம். நிறைய தொழில் முதலாட்டு மாநாட்டை முத முத கொண்டு வந்து அந்த திட்டத்தை கொண்டாந்து மாண்பு அம்மா அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினேழுல தொழில் முதலீட்டார் மாநாட்டை நடத்தணும். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் மாண்பு அம்மாவுடைய அரசு அம்மா வழியிலே நின்று தொழில் முதலீட்டார் மாநாட்டை ஈர்த்து இன்றைக்கு முந்நூற்றி நாலு தொழில் கொண்டு வந்து புதிய புதிய தொழில் உருவாக்கணும். இன்றைக்கெல்லாம் நடைமுறைக்கு வந்திருக்குது. இந்த ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு எந்தெந்த தொழில் வந்துள்ளது, எத்தனை பேருக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கிறது, எத்தனை தொழில் முடிஞ்சிருக்கின்ற வெள்ளை அறிக்கை வேணும்னா இது வரைக்கும் கொடுக்கவே இல்லையே. சும்மா சொல்லிட்டு தான் இருக்காங்களே ஒழிய, ரெண்டு ஆண்டுக்கு முன்னாடி போட்டாங்களே தொழில் முதலீட்டார் மாநாடு.
இல்லையா?
இரண்டு ஆண்டுக்கு முன்பு விடியா திமுக அரசு ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு தொழில் முதலீட்டார் மாநாட்டை நடத்தினாங்க. அந்த தொழில் முதலீட்டு மாநாட்டில் புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டிருக்காங்க. எந்த எத்தனை புரிந்துணர்வு ஒப்பந்தம் நடைமுறைக்கு வந்தது, எத்தனை தொழிற்சாலைகள் நடந்துகிட்டு இருக்குது, நடந்து முடிஞ்சிருக்குது, முடிஞ்ச தொழிற்சாலைகள் எத்தனை பேருக்கு வேலை கிடைச்சிருக்கு, அதுக்கு வெள்ளை அறிக்கை கொடுக்கணும், இது வரைக்கும் கொடுக்கல.
ஆனா ஆன்கோயிங் திட்டத்துக்கு இப்ப உதாரணத்துக்கு கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்துக்கெல்லாம் ஒரு பதிமூணாயிரத்தி சில்லற கோடி ஒதுக்கி இருக்காங்க. இந்த புதுமை பெண் திட்டங்கிறதையும் எக்ஸ்பேண்ட் பண்ணிருக்காங்க. அது எதுவும் நம்ம பார்க்கணும்.
அதுதாங்க இதெல்லாம் நடைமுறைப்படுத்தினா தான் தெரியும். ஏன்னா நான் தான் ஏற்கனவே சொன்னேன், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் மக்களுக்கு பயனுள்ள திட்டங்கள், மாணவர்களுக்கு மாணவிகளுக்கு பயனுள்ள திட்டங்களை எல்லாம் இந்த விடியா திமுக அரசு நிறுத்தி அதில் இருக்கின்ற நிதியை தான் இப்போ இப்படி பேரை மாற்றி மாற்றி பேரை வைக்கிறதுல வல்லவர்கள் அந்த பேரை மாற்றி இப்போ அந்த நிதியை பயன்படுத்தி இப்போ கொடுத்துட்டு இருக்கிறாங்க. புதுசாக எதுவும் செய்யலை. இப்போ ஒரு ஆட்சி மாற்றம் எப்படின்னா, ஏற்கனவே இருக்கிற ஆட்சியாளர்கள் மக்களுக்கு எந்த அளவுக்கு நன்மை பயக்கக்கூடிய திட்டங்களை கொண்டு வந்தாலும் அதை தொடர்ந்தா பரவாயில்ல, அதை நிறுத்திட்டு பேர் ஒன்றை மாற்றி இவர்கள் அந்த நிதியை பயன்படுத்தி செல்வதில் எந்த வித புதுமை படைச்சிருக்கிறாங்க.
சார், அதே மாதிரி வந்து மாணவர்களுக்கான கல்வி கடன் ஓராண்டில் வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய்க்கு ஒரு லட்சம் மாணவர்களுக்கான அந்த கல்வி கடன் வழங்கப்படும் சொல்லியிருக்கிறாங்க.
ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற பொதுத் தேர்தலும் போது இன்றைய முதலமைச்சர், இன்றைய எதிர்க்கட்சி தலைவர், திராவிட முன்னேற்ற கழக தலைவர் என்ன சொன்னார்? இன்றைக்கு இளைஞர்கள் மாணவர்கள் வங்கி கடன் தள்ளுபடி செய்யணும்னு சொன்னார். தண்ணியில் எழுதி வச்சாச்சு, கல்வி கடன் ரத்து என்று இன்றைக்கு மாணவர்களுக்கு ஒரு கவர்ச்சிகரமாக ஒரு அறிவிப்பு கொடுத்து மாணவர்களிடந்து வாக்குகளை பெற்று இளைஞர்களிடத்தில் வாக்குகளை பெற்று அதோட முடிஞ்சு போச்சு. இது வரைக்கும் கல்வி கடன் என்ன ஆச்சுன்ட்டு ஒரு வார்த்தை கூட யாரும் பேசல. இப்போ ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி கடங்கிறீங்க, எந்த வங்கி கொடுக்க போகுது சொல்லுங்க? எந்த வங்கியில் நீங்கள் வாங்கி தர போகிறீங்க? இது வரைக்கும் மூன்றாண்டு காலம் ஆச்சுல்ல. இந்த இளைஞர்களுக்கும் மாணவர்களுக்கும் கல்வி கடனுக்கு எத்தனாயிரம் பேருக்கு எத்தனை லட்சம் பேருக்கு கல்வி கடன் வாங்கி கொடுத்துருக்கீங்க, எத்தனாயிரம் கோடி கடன் பெற்று தந்திருக்கிறீங்க இளைஞர்களுக்கு சொல்லுங்கள். அந்த பட்டியலாம் கிடையாது. எல்லாம் கவர்ச்சிகரமாக வார்த்தை ஜாலங்களை பார்த்துக்கலாம்.